இங்கேருந்து அந்த தண்ணியோட ஒயிட்டு செம்மையாக இருக்குது, அப்படியே மேகம் மாதிரி இருக்குங்க. 5 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். எங்கேயாச்சும் கீழே வந்துடுறேன்னா என்னன்னு தெரியல, செம்மையாக வலிக்குது இங்கெல்லாம். இப்போ கிளம்பலாம். Hi guys, welcome back to the channel. நான் தான் உங்கள் சபரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம குருசாமி பாளையம் திருச்செங்கோட்லேருந்து கிளம்பியாச்சு. எங்கே போக போகிறோம்னா கொல்லிமலை தாங்க போக போகிறோம். நம்மளை 4 நாளாக நம்ம அண்ணா விடவே இல்லை. இன்றைக்கும் போகாது, வேறு இடத்துக்கு போனா சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த அண்ணா உள்ளே தான் இருக்கார். ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாரு. ரொம்ப ரொம்ப thank you அண்ணாவுக்கு, வந்து ராஜு அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Okay okay, நீ போட்டு விடு.
4 நாள் ஸ்டே பண்ண வச்சுட்டுக்கு thank you.
ம் நீ ம்
போயிட்டு வரேன். அண்ணா தான் ஹைவே வரையும் ட்ராப் பண்ணுறாரு. அப்படியே போகலாம் வாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க.
நாளைக்கு நானும் கொல்லிமலை வருவேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹைவே நம்ம பின்னாடி தாண்டி அப்படியே வந்துட்டோம். இந்த சைடு தான் 56 கிலோமீட்டர் போட்டிருக்கு கொல்லிமலை. அண்ணா கூட போயிட்டு இருக்கோம். இங்கே ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னார். எங்கேயோ போயிட்டுருக்காரு. எங்கே போகிறீங்களா?
நான் உனதான் போறேன். எது வரைக்கும் இல்லாமல் அது வரைக்கும் இல்லாமல் போயிடுவேன்.
சரி சரி, அண்ணா ட்ராப் பண்ணிட்டு போயிடுவார். அப்படியே நம்ம லிஃப்ட் கேட்க ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. அப்படியே இந்த பக்கம் வைப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. காற்றே வரலன்னு அண்ணா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இப்போதாங்க ஜில்லுன்னு காற்று வருது. மேகம்லாம் பாருங்கள், வெயில் அடிக்கிறதுனால அப்படியே சூப்பராக தெரியுது. இந்த ரோட்டில் அவ்வளோவா வண்டி கூட இல்லை. அந்த மலை பாருங்க, மேகம் வரையும் நிற்குதுங்க. அவ்வளோ பெருசில் இருக்குது. இங்கேருந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தெரியுதுங்க கிளியராக. இவ்வளோ மிஸ்ட்லேயும் மேலேருந்து அப்படியே பளிர்னு விழுது. எவ்வளோ பெரிய மலைங்க அது, பயங்கரமாக இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். இந்த வழியில தான் நம்ம போகணும் கொல்லிமலைக்கு. 35 கிலோமீட்டர் போட்டிருக்குங்க. நம்ம காலப்பன் நாயக்கன் பட்டியிலேருந்து லெஃப்டில் கொல்லிமலை போகிறது. நீங்கள் பாருங்கள், இந்த ஊர் பச்சை பசேன்னு வேற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. சைடில் ஃபுல்லாக மலை. மலை கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே போகலாம் வாங்க. அண்ணா வந்து அந்த பெண்டில் விட்றாங்களாம், மலை எல்லாம் ஏறுற இடத்துல. அங்கே ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. வாங்க போகலாம். மலை பக்கத்தில் வந்துட்டோங்க. எல்லாம் பக்கம் பக்கம் வந்துட்டோம் அப்படியே.
எங்க மலை உச்சி அங்க இருக்குது, நீ எங்க பக்கம் வந்துட்டேங்கிற. நீ போகணும், அங்க எண்டுக்கு போகணும். நீ மேகம் மறைச்சி தெரியுதா இல்லையா?
ஆமா,
நீ அங்க எண்டுக்கு போகணும். எங்க மலை பக்கம் வந்துட்டேங்கிற.
இன்னும் இருக்குதுன்றீங்களா?
இன்னும் கொண்ட ஊசி வலையெல்லாம் போய் நீ அந்த எண்டுக்கு தான். இதுதான் சின்ன மலை தான், நீ எண்டுக்கு போகணும்பா.
ஆ காய்ஸ், இன்னும் போகணுமா? வாங்க போகலாம். அப்படியே இங்கே வந்துட்டோங்க காய்ஸ். கொல்லிமலை என்ட்ரன்ஸ் பின்னாடி இருக்குது. இது உள்ள தான் நம்ம போகணும். இங்கேருந்து ஒரு 26 கிலோமீட்ரு. அப்படியே போகலாம் வாங்க.
உறுதியா
ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். வாங்க போகலாம். நம்ம இன்னும் சாப்பிடல. ஜூஸ் குடிச்சிட்டு அண்ணன் கூட, அண்ணா வந்து பயங்கரமான டீ லவர். ஒரு நாளைக்கே 30 டீ குடிக்கிறாரு.
ஆமா ஆமா, இந்த வீடியோலாம் கட் பண்ணி எனக்கு அனுப்பிடுற. நீ
கண்டிப்பாக அனுப்பிவிட்றேன் பாருங்க. நீங்கள் இதில் பாருங்கள், யூடியூப்பில்
யூடியூப்ல நான் எனக்கு மட்டும் சும்மா அனுப்பிடுவேன்.
டீ வந்து எவ்வளோ டீ குடிக்கிறாங்க. அவ்வளோ டீயெல்லாம் குடிக்காத, நல்லது இல்லை உடம்புக்கு.
சரி பாத்துக்கலாம்.
சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம்.
எப்ப நீ அவன மாதிரியே பேசுற?
அண்ணா நம்மளை விட்டு போகிறாரு. Thank you.
விட்டுட்டுலாம் போல, போயிட்டு வருவேன். விட்டுட்டு போவான்னு சொல்ல நான் எத்தனை சொல்லிக்கிறேன்.
அண்ணா வந்து ட்ராப் பண்ணிட்டு போகிறாரு, விட்டுட்டு போகல. ஸோ பத்திரமா போயிட்டு வரேன், நீங்களும் பத்திரமா போங்க.
வந்துட்டு கால் பண்ணு. ஓகே ஓகே okay bro.
கண்டிப்பாக கால் பண்ணுறேன் திருப்பி. Thank you bro. இல்லை தம்பி.
தம்பி பாட்டு ஃபோன் பண்ணு, மேலே போயிட்டு கூப்பிடு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்படியே வாங்க காய்ஸ், நம்ம இந்த பக்கம் தான் போகணும். அப்படியே போகலாம், லிஃப்ட் கேட்டு போகலாம்.
அப்படியே வண்டி மட்டும் ஒரு வீடியோ எடு.
அண்ணா வந்து ஹீரோ மாதிரி இந்த வண்டியில் தான் சுற்றிட்டு இருக்காரு. அவங்க ஊர் எல்லாருமே ஃபுல் மேடு. எவ்வளோ மேடாக இருக்குது பாருங்கள். இந்த பேக் தூக்கின்னு இந்த மேட்டில் ஏறுறதுக்கு மூச்சு வாங்குதுங்க. அப்படியே அந்த அண்ணாலாம் கேட்டார், இந்த பேக் தூக்கிட்டு எப்படா நடக்கிற, இவ்வளோ பேரை பேக் தூக்கிட்டு அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, நடந்து தான் ஆகணும். வாங்க அப்படியே போகலாம். அப்பா கைஸ், முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த வாட்டர் ஃபால்ஸ் இங்கேருந்து தெரியுது, பயங்கரமாக இருக்குங்க. அந்த உச்சியில் தெரியுது பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஊர் இருக்குங்க, ஒரு 10 ஊர் பேர் இருக்குது இதில். வாங்க அப்படியே போகலாம். இங்கே வேத்துக்கோட்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏதாச்சும் வண்டி வந்தால் லிஃப்ட் கேட்கலாம். இந்த பக்கம் தான் வரும், அப்படியே கேட்கலாம். இருங்க, வண்டி வரட்டும். இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்க்கலாம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அண்ணா வந்தார். ஹாய் சொல்லுங்கண்ணா, லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு அண்ணா.
Hi guys, Gokul bro.
உங்கள் பேருண்ணா? நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
Tiruchirappalli.
Okay, அண்ணா கூட தான் மேலே போகிறோம். அப்படியே வாங்க போகலாம். கைஸ் மயிலெல்லாம் இருக்குது கைஸ். வந்த உடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி செக் போஸ்ட்டில் போலீஸ் சார் எல்லாம் பார்த்துட்டே இருந்தார். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த இடத்துல வியூ பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த இடத்துல ஃபுல் கொஞ்சம் மவுண்டன் ஓப்பனாக தெரியுதுங்க. இங்கே வந்து ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம், நானும் ப்ரோவும். அப்படியே ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மேலே ஏதோ ஒரு வியூ பாயிண்ட் இருக்கோம், அங்கே போகலாம் வாங்க. அப்படியே தமிழ்நாட்டிலே அதிக ஏர்பின் பெண்ட் இருக்கிற மலை வந்து நம்ம கொல்லி ஹில்ஸ் தானா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 70 ஏர்பின் பெண்ட் இருக்குங்க. என்னாலே நம்பவே முடியல. ஒரு 30 அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சா 70 இருக்குது. இப்போ தான் நம்ம 30வது ஏர்பின்னை தாண்டி போயிட்டு இருக்கோங்க. வேற மாதிரி இருக்கு, செம்ம கூலிங்காக இருக்கு. இதுவே ரொம்ப ஹைட்டுக்கு வந்துட்டோம், இன்னும் போயிட்டே இருக்கோங்க. இதுதான் அந்த செகண்ட் வியூ. எப்படி இருக்கு பாருங்க. இங்கேருந்து அந்த கீழே இருக்கிற ஊரெல்லாம் தெரியுதுங்க. அங்கேருந்து தான் நம்ம வந்தோம். இப்போ மேலே போயிட்டு இருக்கோங்க. திருப்பி எங்கள் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே மேலே கிளம்பிட்டோம். வாங்க போகலாம் அப்படியே. இங்கே பாருங்க மிஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. இந்த சைடு ஃபுல்லாக மேலே ஏற ஏற பனி வந்து ஜாஸ்தியாக ஆகிட்டே போயிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் தான் கிளியராக தெரியுது. மேலே போனால் மிஸ்ட் இருக்குங்க. இப்போ தெரியுது பாருங்க, முன்னாடி பாருங்க, அந்த மலையே தெரியல. இங்கே பாருங்க, கீழே இருக்கிறதெல்லாம் அவ்வளோவா தெரியலங்க. சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக 60வது பெண்டு நம்ம திரும்பி வந்துட்டோங்க. இப்போ முன்னாடி தெரியும் பாருங்க, முன்னாடி இந்த பக்கம் மிஸ்ட் தெரியுது பாருங்க. ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கு பாத்தீங்களா? சைட்லலாம் இந்த பக்கம் பாருங்க, ஒன்றுமே தெரில. மலை எவ்வளோ ஹைட்டில் நின்றுட்டு இருக்கோன்ட்டு பயங்கரமாக இருக்கு.
கிளைமேட்டு வேற மாதிரி இருக்கு. புகையெல்லாம் நவருது பாருங்க, மிஸ்டிங்க முன்னாடி நல்லாவே தெரியுதுங்க. மேலே வந்துட்டோங்க. 70 பெண்டு ஏறிட்டு மேலே வந்தாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. இந்த ஊர் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். கடைசி பெண்டு காய்ஸ், இங்கே பாருங்க, கொண்டை ஊசி வளைவு, கடைசி பெண்டு. புகையெல்லாம் பறக்குதுங்க அப்படியே. நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறி வந்துட்டோங்க 70 பெண்டுமே. இப்போ நம்ம வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம் ப்ரோ கூட சேர்ந்துட்டு. இந்த ஊர் பெரிய ஊராக இருக்கும்னு நினச்சா இந்த ஊரில் எதுவுமே இல்லைங்க. வாங்க அப்படியே வாட்டர் ஃபால்ஸ் போய் பார்க்கலாம். கீழே போயிட்டு இருக்கோம் இந்த சைடில். உள்ள வந்ததுமே டோக்கன் வந்து 20 ரூபா வாங்குறாங்க. அப்படியே நம்ம உள்ள வந்துட்டோம். இன்னும் கீழே போயிட்டே இருக்கோம். வாங்க போகலாம். இந்த ஃபால்ஸ் வந்து க்ளோஸ் ஆகும், தண்ணி வந்து நிறைய போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னொரு ஃபால்ஸுக்கு போகலாம். இதுதான் இருக்கிறதுலே பெரிய ஃபால்ஸு, பயங்கரமாக இருக்கும். நம்ம வேறு ஃபால்ஸுக்கு போகலாங்க, வாங்க போகலாம். ரூட்டு தெரியாமல் அசிங்கமாக எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு போயிட்டு இருக்கோம். வேறு லெவல் எல்லாருக்கிட்டையும் ஃபன் பண்ணிட்டு கேட்டுட்டு போயிட்டு இருக்கோம். அண்ணா வந்து இப்போ நம்மளுக்கு அங்கே வரையும் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காருங்க. அப்படியே அண்ணா கூட போயிட்டு இருக்கோம், வாங்க போகலாம். இங்கேருந்தே தெரியுது ஃபால்ஸ் அவ்வளோ மேலே இருந்து ஊற்றிட்டு இருக்கு. செம்ம அழகா இருக்குங்க. அந்த வியூ வந்ததே நான் காட்டுறேன் பாருங்க. கைஸ் இங்கேருந்து தெரியுது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. பயங்கரமா இருக்குங்க மேலே இருந்து தண்ணி கொட்டுறது. அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போகிறோம். மாசிலார் அருவி. முன்னாடி வந்து இங்கேயும் டோக்கன் வாங்கணும் போல இருக்கு.
ஓகேண்ணா,
தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. டோக்கனு காசு வாங்கிட்டு டோக்கனுக்கு வந்து டோக்கனே கொடுக்கல. காசு வாங்கிட்டு நாங்கள் டோக்கன் வாங்க வெயிட் பண்ணால் எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இப்போ பாருங்க காய்ஸ், முன்னாடி தெரியுது எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இங்கே தெரியுது பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. அப்படியே போகலாம் வாங்க. பேக் ஒரு கடையில் வச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு துண்டு எல்லாம் போய் குளிக்கலாம் ப்ரோ கூட சேர்ந்துட்டு. இந்த சின்ன பாதையில் கூட்டம் ஃபுல்லாக இங்கே வந்துடுச்சு. இப்படிக்கா போயிட்டுருக்கோங்க. இங்கேருந்து அந்த தண்ணியோட ஒயிட்டு செம்மையாக இருக்குது, அப்படியே மேகம் மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் போய் பார்க்கலாம் எவ்வளோ ஹைட்லேருந்து கொட்டுதுன்ட்டு. வாங்க போய் பக்கம் பார்க்கலாம், பயங்கரமாக இருக்குது. எப்படி ப்ரோ ஒர்த்தா?
செம்மையாக இருக்கு ப்ரோ.
வேற மாதிரி இருக்குல்ல. ஒர்த்தான வாட்டர் ஃபால்ஸுங்க, செம்மையாக வருது தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பயங்கரமாக இருக்குது. மேலேருந்து பார்க்க வேற லெவல் வியூவாக இருக்குது. இங்கே வந்து அந்த வியூ ஹைட் ஆயிடுச்சு, இந்த வியூ தெரியுதுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே வாங்க போய் குளிக்கலாம். நம்ம இப்போ குளிக்க போகிறோம். குளிக்க ரெடி ஆகிட்டோம். ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. அப்படியே வாங்க போய் குளிக்கலாம். செம்ம கூலிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே போய் குளிக்கலாம்.
வேற லெவலில் இருக்கு. டம் டம்னு அடிக்குதுங்க, வேற மாதிரி தண்ணி வந்து மேலே போர்ஸாக விழுது. குளிச்சு முடிச்சாச்சு, அப்படியே கிளம்பலாம் வாங்க. சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். இங்கேயும் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இது நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்போ தான் நம்ம பார்த்தோம். பார்த்துருந்தா இங்கேயே குளிச்சிருக்கலாம். அங்கே போய் குளித்தோம், அதுவும் வேறு லெவலு, இதுவும் வேறு லெவலு. செம்மையாக இருக்குது. கிளைமேட் ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அப்படியே நம்ம போகலாம் வாங்க. மழை வருது, நம்ம போய் சேஃப் ஜோனுக்கு எங்கேயாவது போயிடலாம். மழை வருது, நனைஞ்சிருவோம். அப்படியே போகலாம் வாங்க. கிளைமேட்டு பாருங்க எப்படி மாறிடுச்சு. மழை வந்துட்டு இருக்குங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை, செம்மையாக இருக்குது. க்ளவுடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, வேற மாதிரி இருக்கு. ஏற்காடும் சரி கொல்லியல்ஸும் சரி வேற மாதிரி. சாப்பிட்டு முடிச்சு வெளியே வந்தா செம மழை. நம்ம திருச்சி டீம் எல்லாம் இருக்காங்க, நிறைய பசங்க இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க ப்ரோ. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோவோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேர் தான் வந்துக்கிறாங்கன்னு பார்த்தா இங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க.
எல்லாம் BMW Kawasaki அதெல்லாம் வரலான்னு இருந்தோம். பட் சம்திங் ஃபால்ட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் சூழ்நிலை கிளைமேட் சரியானால வேற வண்டியில வந்துட்டாரு ப்ரோ.
வேற TS50 வந்துட்டோம்.
இந்த கேங்குக்கு இவரு தான் பெரிய புள்ளியா. ஹாய் சொல்லு ப்ரோ.
பல்லு தெரியுது, இப்படி கருப்பா தெரியுதா?
உங்க பேர் சொல்லு ப்ரோ, பேர் சொல்லுங்க.
நாயகன், தேவநாயகன், நாயகன், தேவநாயகன்.
தேவநாயகன். கைஸ் ப்ரோ கூட தான் கீழே வரையும் போக போறோம். அப்படியே கீழே போயிட்டு கண்டினியூ பண்றேன் பாருங்க. சரியான மழை, எல்லா இடத்துலயும் வாட்டர் ஃபால்ஸா மாறிட்டு இருக்கு ரோடு. முன்னாடி பாருங்க, இங்க தண்ணி வந்துட்டு இருக்கு.
இப்ப தெரியுதா தம்பி?
இந்த இடத்துல எல்லாம் தண்ணி வருது பாருங்க. எங்கெங்க இருந்தா தண்ணி வருதுங்க. செம்ம குளிருது, பயங்கர ஜில்லுன்னு இருக்குங்க. வேற மாதிரி ஜில்லுன்னு இருக்கு. எல்லாம் பேக் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். கொல்லிமலையில ஸ்டே பண்ணலான்னு வந்தா பட் இங்க ஸ்டேவே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணி விட்டுருச்சு இந்த மழை. இங்க அந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மழை வந்து வேற மாதிரி மாறி இருக்கு, பயங்கரமா இருக்குங்க இந்த இடத்துல. நம்ம நாமக்கல் வந்து ரீச் ஆயாச்சு. முன்னாடி பாருங்க நாமக்கல் போர்ட்டு தெரியுது. ஃபைனலா நம்ம வந்து நாமக்கல் ரீச் ஆயிட்டோம். ப்ரோ எல்லாம் டிராப் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து இந்த பக்கம் திருச்சி போறாங்க. Thank you bro, போயிட்டு வாங்க, சேஃபாக போயிட்டு வாங்க. திருச்சி வந்தால் கண்டிப்பாக கால் கண்டிப்பாக. பாய். 5 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். எங்கேயாச்சும் கீழே வந்துடுறேன்னா என்னன்னு தெரியல. செம்மையாக வலிக்குது இங்கெல்லாம். இங்கே லிஃப்ட்டே யாரும் தரமாட்டுக்கிறாங்க. நாமக்கல் சிட்டிக்குள்ளே எப்பயுமே லிஃப்ட்டு கிடைக்காது. அப்படியே முன்னாடி நடந்து போகலாம். ஹைவே இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது, அப்படியே போகலாம் வாங்க. ரொம்ப வலிக்குதுங்க இங்கெல்லாம்.
கொடுத்துருக்காரு ப்ரோ. விஜய் ப்ரோ thank you சொல்லிட்டேன். நாமக்கல்லே ஃபர்ஸ்ட் லிஃப்ட் இப்போதான். செம்ம வலிங்க, பேகு தூக்கிட்டு நடக்க முடியல. அந்த ப்ரோவும் இறக்கி விட்டு போயிட்டாரு. நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு இருக்கோங்க, கடுப்பாக. இந்த ரோட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் நடந்து போயிட்டுருக்கேன். வண்டியும் அவ்வளோவா வரல. ஈரோடு மெயின் ரோடு தான். பார்க்கலாம் இன்னைக்கு ஈரோடு போகிறோமா இல்லை எங்கேயாவது போய் மாட்டுறோமான்ட்டு. ரொம்ப நேரம் கழிச்சு திருப்பி வந்து ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்துருக்காரு. ப்ரோ உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பிரவீன்.
பிரவீன். பிரவீன் ப்ரோக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you bro. ஷோல்டர்லாம் பயங்கரமாக வலிக்குது. ரொம்ப ரொம்ப thank you bro. வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. Thanks bro, ரொம்ப ரொம்ப thank you.
ரொம்ப thanks.
அண்ணாக்கு வந்து எதுக்காக இந்த ரூட்டில் எனக்கு லிஃப்ட் கொடுத்தாருன்னு அவருக்கு ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது, அது கேளுங்க. அண்ணா சொல்கிறாரு, சொல்லுங்கண்ணா.
நான் ஒரு டைம் இதே ரூட்டில் தான் போயிட்டு இருந்தேன்.
ஆ
கரெக்டாக எங்கள் ஊர் பக்கமாக போகும்போது ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் பிஃபோரே என் வண்டி பெட்ரோல் எல்லாம் நின்றுச்சு.
ஆ ம்
போகிற வழியில் எந்த யாருமே நிறுத்தலை.
ஆ
அப்போ ஒரு அண்ணா ரொம்ப தூரம் போயிட்டு நிறுத்திட்டு எனக்கு மறுபடியும் அகைன் வந்துட்டு அவர் லிஃப்ட் கொடுத்தாரு.
ஆ
இங்கே சுரபி காலேஜ் பக்கமாக வந்துருச்சு. இங்கே தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
அப்புறம் எங்கள் ஊரில் பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த அண்ணா எனக்கு மறுபடியும் அகைன் வந்து எனக்கு டோ பண்ணி தள்ளிட்டு போய் விட்டாங்க.
ம் ம்
போன வீக் இதே மாதிரி தான் நான் போயிட்டு இருந்தேன். ஹில்ஸில் ஒருத்தர் தள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ ம்
எனக்கு சரி போகலான்னு போயிட்டேன். பட் எனக்கு மனசு கேட்கல. அகைன் நான் மறுபடியும் அதே மாதிரி வந்து அவருக்கு அதே மாதிரி டோ பண்ணிட்டு கூப்பிட்டு போனேன்.
ம்
அப்புறம் அவர் கடைசியில் அந்த thanks சொன்னது தான் எனக்கு அதை பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நான் அந்த ஃபீல் பண்ணி நான் அவருக்கு அந்த thanks சொன்னேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் அவங்கள பார்த்து தனியாக நின்றுட்டு இருந்தது.
ஆமாண்ணா,
ஸோ அதனால் மறுபடியும் ஹெல்ப் பண்ணேன்.
அது நாம் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணால் நம்மளுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
அந்த கடைசியாக அதுக்காக தான் பண்ணேன்.
தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப ரொம்ப thanks. அண்ணா வந்து சேஃபாக கூட்டின்னு வந்து விட்டாரு. தேங்க்ஸ்ண்ணா, போயிட்டு வரேன்.
ஓகே.
பாய்ண்ணா, சேஃபாக போங்க. நெக்ஸ்ட் லிஃப்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆகுதுன்னா 7 o'clock தாங்க ஆகுது. 9 மணி ஆன மாதிரி தெரியுதுங்க எனக்கு. 9 o'clock ஆன மாதிரி தெரியுது. போயிடலாம் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் லிஃப்ட்டு கிடைக்குதா என்னன்ட்டு. இங்கே வண்டியே அவ்வளோவா இல்லைங்க இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா. லிஃப்ட்டு கேட்கலாம் இருங்க. காய்ஸ், நம்மளுக்கு திருப்பி ஒரு ப்ரோ லிஃப்ட் கொடுத்துருக்காரு. அவரும் யூடியூபரா. ப்ரோ ஹாய் சொல்லுங்க.
Hi bro.
உங்கள் பேர் சொல்லுங்க.
ஓம்லி.
உங்க இது என்ன ஊரு?
இது வேலை ஒன்று ப்ரோ.
என்ன ஊருன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கிறேன். லிஃப்ட் கேட்டு இவ்வளோ நேரத்துக்கு 7 மணி தான் ஆகுது. என்ன 9 மணி ஆன மாதிரி ஒரு ஃபீல் வருதுங்க. இன்னைக்கு ஈரோடு போய் சேர்றோமா என்னன்னு தெரில. எங்கே ஸ்டே பண்ணுறதுன்னு தெரிலங்க. ப்ரோ வந்து திருச்செங்கோட்லேயே ட்ராப் பண்ணிருக்காரு. Big thank you bro, love you lot. போயிட்டு வரேன் ப்ரோ, ரொம்ப ரொம்ப thank you.
சரி ப்ரோ, பார்த்து பார்த்து போயிட்டு.
ஒரு யூடியூபரோட வழி ஒரு இன்னொரு யூடியூபருக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
சரி.
ரொம்ப ரொம்ப thank you. நம்மளுக்கு இன்னொரு லிஃப்ட்டு இந்த வேனில் கிடச்சிருக்கு. அப்படியே போகலாம் வாங்க. சரி, இப்போ இந்த டெம்போவில் தாங்க ஏறி உக்காந்து போயிட்டுருக்கோம். லைட்டில் இப்போ தெரியுது பாருங்கள், டெம்போவில் உக்காந்து போயிட்டுருக்கோம். அண்ணா வந்து 10 கிலோமீட்டர் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே போகலாம் வாங்க. இன்னும் 21 கிலோமீட்டர் தாங்க நம்ம போகணும். அங்கே போயிட்டு நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். போகலாம் வாங்க அப்படியே.
அண்ணா தான் நம்மளுக்கு இவ்வளோ நேரத்துக்கு லிஃப்ட் கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப நன்றி நான் இவ்வளோ நேரத்துக்கு லிஃப்ட் கொடுத்ததுக்கு. Thank you.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ எந்த ஊரில்ண்ணா இருக்கோம்?
நம்ம திருச்செங்கோடு விட்டு தோக்கவாடி ஈரோடு ரோட்டில் இருக்கோம்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் போகணும்.
தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப ரொம்ப thank you.
நன்றி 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 நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா, போயிட்டு வரேன்.
ஆ.
பாய்ண்ணா, சேஃபாக இருங்க. அண்ணனே நம்மளை லிஃப்ட் ஏற்றி விட்றேன்னு சொல்லிட்டு லிஃப்ட்டு கேட்குறாரு அண்ணாவே, இவ்வளோ நேரத்துக்கு ஏற்றி விட்றேன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் யாராச்சும் தராங்களா என்னன்ட்டு. திருப்பி அங்கேருந்து ப்ரோ கூட லிஃப்ட்டு கிடச்சிருக்கு. ப்ரோ ஹாய் சொல்லுங்கள். உங்கள் பேர் ப்ரோ? கிருஷ்ணா. கிருஷ்ணா ப்ரோக்கு thank you சொல்லிக்கிறேன். கேஎஸ்ஆர் காலேஜ் வரையும் இவர் ட்ராப் பண்ணுறாரு. அப்படியே அங்கே வரையும் இவர் கூட போகலாம் வாங்க. ப்ரோ வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. அப்படியே நம்ம இப்போ கிளம்பலாம். Thank you bro, போயிட்டு வரோம்.
சரி ப்ரோ, சரி போயிட்டேன், பார்த்து போயிட்டேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளுக்கு இந்த அண்ணா லிஃப்ட் கொடுத்துருக்காங்க கேஎஸ்ஆர் காலேஜ் கிட்ட இருந்து. ஹாய் சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் ரவிக்குமார்.
அண்ணா கூட தான் ஈரோடு வரையும் கடைசி லிஃப்ட் நம்மளுக்கு இன்னைக்கு கடைசி லிஃப்ட் அண்ணா கொடுத்துருக்காங்க. அண்ணா கூட போயிட்டு இருக்கோம். நீங்கள் எத்தனை வருஷமா இந்த வண்டி ஓட்டுறீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமா ஓட்டுறேன். இடையில தொழிலை விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இங்கே தான் லோக்கல் தானே போயிட்டு போயிட்டு வரீங்களா?
நான் செந்தூர் பர்னிச்சர்னு ஒரு கடையில் வந்து
ஆ
வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே கைஸ், அண்ணா கூட போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் பாருங்க. அண்ணா நம்மளை சேஃபாக கூட்டின்னு வந்து விட்டாரு. தேங்க்யூண்ணா, போயிட்டு வரேன்.
Thanks. Okay, போயிட்டாங்க.
தேங்க்யூண்ணா. சரி, என்ன டெம்போவில் போயிட்டு இருந்தோம், திடீர்னு காரில் போகிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம ப்ரோ வந்திருக்காரு.
ப்ரோ
யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பெரிய தலை வந்திருக்காரு நம்மளை கூட்டு போக.
நீங்க வேறு.
காய் ப்ரோக்கு வீட்டில் தான் இன்றைக்கி தங்க போகிறோம். ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப thank you இவ்வளோ நேரத்துக்கு வந்தது.
என்ன ப்ரோ இருக்கு?
யார் என்னன்னு நாளைக்கு சொல்கிறேன், இன்றைக்கி சொன்னால் நல்லா இருக்காது. நாளைக்கு பெரிய விழாக்கில் சொல்கிறேன், அப்போ தான் மாசாக இருக்கும். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Love you lot SS family. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. பாய் பாய்.